தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sani vakra peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஏற்படக்கூடிய sani vakra peyarchi பலன்கள். இந்த sani vakra peyarchi பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி வக்ரம்னா என்ன சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசி வரை சூரியன் சஞ்சரிக்கும் காலம் சனி வக்ர காலம்னு பேர். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த மாதிரி அந்த டி அந்த டியூரேஷனில் பார்த்தேன்னா, அதாவது ஐந்தாம் இடம் ஐந்தாவது ராசியிலேருந்து மிதுன ராசி முடிஞ்சு கடக ராசியிலேருந்து ஆரம்பிக்கும் போது, மிதுன ராசியில் ஆரம்பித்தாலே அதுலேருந்து ஆரம்பித்து ஒன்பதாவது ராசி, இப்போ சனி பகவான் இருக்கிறது வந்து கும்பராசியில் இருக்கார். கும்பராசிக்கு ஐந்தாம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசி முடிகிற இடத்துலேருந்து ஆரம்பித்து, அதாவது ஆணி மாதத்துலேருந்து ஆரம்பிச்சதுன்னா அது எப்போ வரைக்கும்னா ஆணி ஆவணி ஆடி ஆவணி புரட்டாசி நான்கு ஐந்து மாதங்கள் வரை சனி வந்து சூரியனுக்கு சூரியன் சனி இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் வந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம். இந்த சனி இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சனி சனி கிரகம்ங்கிறது வந்து பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் ஏற்படும். அந்த இல்யூஷனுக்கு பெயர் தான் வக்கர காலம்னு பேர். இது எப்படி சார் எங்களுக்கு புரியும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒரு ட்ரெயினில் போயின்னு இருக்கையில் இன்னொரு ட்ரெயின் உங்களை நீ இன்னொரு ட்ரெயினும் போயின்னு இருக்கு. உங் நீங்கள் போகக்கூடிய ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது நீங்கள் வந்து ஒரு நூற்றம்பது கிலோ நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறீங்க. அந்த ட்ரெயின் வந்து பேசஞ்சர் ட்ரெயின், அது ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகிறதுன்னா, நீங்கள் போகிற ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது இந்த பக்கத்தில் இருக்கிற ட்ரெயின் வந்து பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். அதாவது அது பின்னாடி போகும், நீங்கள் முன்னாடி போகிறீர்கள். இதுதான் இது வந்து இல்யூஷன், அதாவது ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயை மாயையாக தோன்றும். அதே மாயைக்கு பெயர் தான் இந்த வக்கரம்னு பேர். சூரியனை கம்பேர் பண்ணி தான் நம்ம எல்லா கிரகத்தையும் சொல்கிறோம். சூரியனை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால இந்த sani vakra peyarchi பலன்கள் ஏற்படுகின்றது, வக்கர பயிற்சி ஏற்படுகின்றது. இந்த சனி வக்கர பயிற்சி எப்படி நல்லா இருக்குமா, கெட்டு கெடுதலை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி நேர்கதியில் இருந்தால் இந்த வக்கர பயிற்சி சங்கடத்தை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரம்னே போட்டிருப்பாங்க, பிராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. இல்லாட்டி சனின்னு போட்டு பக்கத்தில் பிராக்கெட்டில் வ அப்படின்னு போட்டிருப்பாங்க வக்ரம்ங்கிறதுக்கு. அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் இந்த சனி வக்ர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். இந்த வக்ர காலம் எப்போ ஆரம்பிக்கிறது, எப்போ முடியறது அப்படின்னு பார்த்தேன்னா, தமிழ் குரோதி வருடம், தமிழ் குரோதி வருடத்தில் ஆனி மாதம் பதினைந்தாம் நாள், அதாவது இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னு கேட்டால் ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பதினோரு மணி இருபத்தெட்டு நிமிஷத்துக்கு சனி வக்ரம் ஆரம்பம். அது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குன்னா நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்னைக்கு fifteenth November two thousand twenty four அன்னைக்கு ராத்திரி ஆறு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் சனி வக்ரகதியில் இருப்பார். Fifteenth November evening six fifty பிஎம்க்கு, அதாவது ஏழு மணிக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலத்தில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியின் நிலையை பொறுத்து சாதகமோ பாதகமோ பலன்களை சனி பகவான் கொடுப்பார். பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் சனி இருக்கார். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா காலபுருஷ லக்னமான மேஷ லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கார். பொதுவாக பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம்ங்கிறது வந்து அந்த லாபஸ்தானத்தில் சனி எந்த லக்னத்துக்கு எந்த ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருந்தாலும் ஆதாயத்தை தருவார். அப்படிப்பட்ட பலன்கள் தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. நல்ல மாற்றங்களை தரக்கூடிய பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி ஏற்படும். இந்த சனி வக்ர காலத்தில் வந்து between twenty ninth June to fifteenth November இந்த காலகட்டத்தில் குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. அவர் அவருக்கு எப்போ வக்ரகதி ஆரம்பம் அப்படின்னா அக்டோபர் ஒன்பது ninth October two thousand twenty four காலை பதினோரு மணி நாற்பத்தோரு நாற்பத்தாறு நிமிஷத்துலேருந்து குரு வக்ரம் அடைகிறாரு. அந்த குரு வக்ரம் வந்து தை மாதம் வரைக்கும் போகிறது, அதாவது two thousand twenty five February மாதம் வரைக்கும் போகிறது. அதனால் நீங்கள் வந்து குரு வக்ர காலத்தினுடைய பலன்களையும் இது சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம். சனி வக்ர பயிற்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிற உங்கள் ராசிக்குண்டான பலன்களை இப்பொழுது ஆராய்வோம். ரிஷப ராசி. ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்தில் சனி வக்கரகதி அடைகிறாரு. தசமஸ்தானத்துக்குள்ளே அவர் டிராவல் பண்ண போறாரு, பின்னோக்கி நகர போறார். அவர் எங்கேயும் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு போகிறதுக்கோ வாய்ப்பில்லை. ஆனால் ஒன்பதாம் வீட்டுக்கு போனால் என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலன் தான் இப்போ கொடுக்க போறாரு. பாக்கிய சனி உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார். குறிப்பாக உங்கள் குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வக்கர சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு குழந்தை பாக்கிய பேரு, வம்ச விருத்தி பேருலாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க ஆரோக்கியத்துல சங்கடம் இருந்ததுன்னா ஆரோக்கிய சங்கடத்தை தெளிவுபடுத்துவதற்காக மருத்துவ உதவிகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சார் என்ன சார் இப்படி சங்கடத்தை சொல்றீங்க, எங்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்லா தானே இருக்குன்னா, கடந்த காலத்தில் உங்களுக்கு உடம்புல ஏதாவது வியாதி இருந்ததுன்னா அந்த வியாதி மீண்டும் தலை தூக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு மெடிக்கல் செக்கப் சொல்கிறோம்ல, அந்த மெடிக்கல் செக்கப் பார்க்கறதுக்கு இந்த சனி வக்கர பயிற்சியை பயன்படுத்திக்கோங்க.
இந்த நாலு மாசத்துல உங்க தாயாருடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. வீடு மாற்றம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் ஈடுபடுறவங்களுக்கு இது அனுகூல பலன்களையா பலன்களை தரக்கூடிய பயிற்சியாக இருக்கும். சனி பத்தாம் இடத்திலிருந்து வக்ரகதியில நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வீடு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம் இது ஏதாவது ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கடின உழைப்பு தேவைப்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஆஃபீஸ் மாறுறீங்களா இல்லை வேலை மாறுறீங்களா அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடு மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சனி வக்ரகதியில உங்க ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த உறவுகளில் உங்களுடைய கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படும். ஒன்றா உங்களுக்கோ இல்லை உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ வண்டி வாகன வகையில் ஏதாவது மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் டைரெக்டாக சில விஷயங்களை சொல்லலை, அதை கொஞ்சம் புரிஞ்சவங்க அதை அதுக்கேற்ற மாதிரி சா சாதுரியமாக நடந்துக்கிறது நல்லது. சிலருக்கு புதிய வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வண்டி வாங்கிட்டோங்கிறதுல ரேஷ் டிரைவிங்கை அவாய்ட் பண்ணுங்க. அதே சமயம் பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு உழைப்பின் மூலமாக அதிக வருவாயை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உழைப்பு விரயமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதுவும் குறிப்பாக இந்த விவசாய நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வேலை பண்ணுவீங்க. கஷ்டப்பட்டு அந்த விவசாய நிலத்தை சீர்படுத்தி செம்மைப்படுத்தி அதில் நிலத்தில் வந்து பொருட்கள்லாம் விதை விதைச்சு அதெல்லாம் நல்லா வளர்கிற நேரத்தில் உங்களுடைய உழைப்பை வீணடிக்கிற மாதிரி சில சம்பவங்கள் அல்லது சில இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவுகளை அதிகப்படுத்துங்கள், தான தர்மங்களை அதிகப்படுத்துங்கள். உங்களுக்கு தேவையில்லாத நஷ்டங்களை தவிர்ப்பதற்கு இது உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் இரும்பு சார்ந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு, அதாவது இரும்பு சார்ந்த அந்த பைப்பு வாங்கி விற்கிறவங்க, பைப் மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க, இந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு மற்றும் அந்த இந்த ஷீட்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்களே அந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க, பழைய இரும்பு பொருட்களை வாங்கி விற்கிறவங்க, இந்த மாதிரி எந்த இரும்பு சார்ந்த தொழில் பண்ணுபவர்களுக்கும் உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உடன் பணியாற்றுபவர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் சரி, யாரையுமே நம்பாதீங்க. நீங்கள் நம்பி ஏமாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இப்போ இருக்குது. ஆனால் அதே சமயம் நட்புகளிடமும் அன்பு பாராட்டுவதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா குரு உங்கள் ராசியிலேருந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் நண்பர்களை நட்பாக பாருங்கள். ச சந்தேகப்படக்கூடிய சந்தேகப்படும்படியான நபர்களை விலக்கி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த ரெண்டு டிஃபரன்ஸ் தெரிஞ்சு நண்பர்களை சேர்த்துக்கிட்டீங்கன்னா நண்பர்களால் உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும்.
இந்த சனி பெயர்ச்சி, சனி வக்ர பெயர்ச்சி ரிஷபராசிக்கு தொழில் வளர்ச்சியையும் தொழில் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான பெயர்ச்சியாக இருக்கும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் உங்களுக்கு பாதகமான பலன்களை குறைப்பதற்கும் சொல்லப்படுகின்ற பரிகாரங்கள், இப்போ இந்த பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை தவிர மாதாந்திர பலன்கள், வாராந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக நீங்கள் பயனடைவதற்கு இது ஏதுவான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு சனி பாதிப்பிலிருந்து விடுதலை கிடைத்து சனியின் தீட்சண்யமான பார்வையிலிருந்து தப்பிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.